வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய கனகக்குன்று கொட்டாரத்தில் கல்யாணம் என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். பண்டாரம் பிள்ளைக்கு போகாமல் முடியாது. ஒன்றுவிட்ட அக்கால் மகளுக்கு கல்யாணம் நடக்கையில் தாய்மாமன் முறையுள்ளவன் போகாமல் இருந்தால் நன்றாக இருக்காது. அக்காளுக்கோ வேறு உடன்பிறப்பு கிடையாது. நிச்சய தாம்பூலத்துக்கே எழுத்து உண்டு. தத்தர நடவு சமயம், எனவே போக முடியவில்லை. இப்போது கல்யாணத்துக்கு எங்கு கடன்பட்டாலும் எவள் தாலியை அறுத்தானாலும் போய்த்தான் தீர வேண்டும். செய்யும் கட்டு செய்யாமல் விட்டால் குறைச்சல் இல்லையா? ஒரு இடத்துக்கு போக வேண்டுமானால் நின்ற நிலையில் புறப்பட முடிகிறதா? எத்தனையோ சீர்பிடிக்க வேண்டும். முதலில் உடுக்க நல்ல வேட்டி முண்டு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அலமாரிக்குள் தேடினால் நல்ல வெள்ளையாக ஒரு இரட்டை வேட்டியும் சிவத்த சுட்டி போட்ட துவர்த்தும் இருந்தது. நல்ல வெள்ளையாக ஒரு வேட்டியை பார்த்தாலே சந்தேகம், கீறலோ பீத்தலோ இருக்கும் என்று. மடிப்பும் அதிகம், பிரிந்து விடாமல் பிரித்து பார்த்தால் நினைத்தது சரிதான். பின்பக்கத்துக்கு நேரே வாக்காக ஒரு கிழிசல். மூலி எந்த கள்ளி முள்ளில் காய போட்டு இழுத்தாலோ, இனி அது இட்டில் துணிக்கோ விளக்கு திரி திரிக்கவோ அல்லது யாராவது பிள்ளை பெற்றால் அணவடை துணிக்கோ ஆகும். வண்ணாக்குடிக்கு கடைக்குட்டி பயலை அனுப்பி பார்த்தாலும் பிரயோசனம் இருக்காது. அழுக்கு எடுத்து போய் 6-7 நாட்கள் தான் இருக்கும். 25 நாளைக்குள் வெள்ளை தந்தாலே பெரிசு. எடுத்துக்கொண்டு போன அழுக்கு இன்னும் மூட்டையாக இருக்குமோ, இல்லை வெள்ளாவி பானையில் அவிந்து கொண்டிருக்குமோ? இது போன்ற சந்தர்ப்பங்களில் ஒரே ஒரு உபாயம்தான் உண்டு. குப்பான் பிள்ளை கடையில் போய் கோடி முண்டும் துவர்த்தும் ஒரு ஜோடி எடுத்துக்கொள்வது. குப்பான் பிள்ளை கடை இருப்பது ஒரு சௌகரியம். விலை கொஞ்சம் கூடுதலானாலும் அத்தகைக்கு கடனாக எடுத்துக்கொள்ளலாம். வைக்கோல் விற்றோ அறுப்புக்கோ பணம் கொடுத்தால் போதும். அநேகமாக பயல்கள் படிக்க ஆரம்பித்த பிறகு பண்டாரம்பிள்ளை இது போன்ற சந்தர்ப்பங்களில்தான் வேட்டி எடுத்துக்கொள்வது. திங்கட்கிழமை காலையில் 9:30க்கு மேல் 10:30க்குள் முகூர்த்தம். நியாயப்படி அவளையும் கூட்டிக் கொண்டுதான் போக வேண்டும். அவள் தீர்க்கமாய் வர முடியாது என்று சொல்லிவிட்டாள். உடுக்க நல்ல சீலை துணி இல்லை, கையில் ஒன்றும் கிடையாது. தாலி செயின் கூட பணயத்தில் இருந்தது. அவள் சொன்ன காரணங்கள் சரியாகவே பட்டது.
அவர் மட்டும் என்றால் கூட செலவு சும்மாவா போகும்? நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு போக வர பஸ் சார்ஜ் 8 ரூபாய் ஆகும். ஒரு 10 ரூபாயாவது அந்த குட்டிக்கு திருநாறு பூசி கையில் கொடுக்க வேண்டும். ஆக 20 ரூபாய்க்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். பணமும் ஏற்பாடு செய்த பிறகு மூன்றாவது பெரிய வேலை குடிமகனை தேடி பிடித்து முகம் வலிப்பது. அத்தியாவசியமான நாள் பார்த்து அவன் ஆளே அகப்பட மாட்டான். வந்தாலும் நடு மத்தியானம் 12:30 மணிக்கு வந்து போத்தியோ என்று குரல் கொடுப்பான். அறுத்தடிப்பு களத்தில் பூவரச மர நிழலில் உட்கார்ந்து முடியும் வெட்டி முகமும் வலிக்க வேண்டும். போத்தியோ எங்கேயோ அசலூருக்கு புறப்படுக மாதிரி இருக்கு. ஆமடே, திருவனந்தபுரம் வர ஒன்று போயிட்டு வரணும். அக்கா வீட்டுக்கா? ஆமா, மருமகளுக்கு நாளைக்கு கல்யாணம்ல. அப்ப நீர் போய்த்தாலா மாமங்குறை தீக்கணும், பின்ன இல்லையா? நல்ல சரிக வேட்டியும் நேரியலும் உண்டும்னு சொல்லும். பின்ன அதுல எல்லாம் குறவப்பாளா? மாப்பிள்ளைக்கு என்ன சோழி? மருமக டாக்டர் இல்ல, மாப்பிள்ளையும் டாக்டருக்கு தான் படிச்சிருக்காரு. போத்து எப்போ போறாரு? வெள்ளனை தான் போகணும். நாளைக்கு மருமகளுக்கு கல்யாணம், வெள்ளனை போனா போறமா? நீ ஒருத்தன் அங்கே எல்லாம் இங்கே மாதிரியா? தலைக்கானாலே கறிக்கா வெட்டி காலம்பரை இட்லி, மதியம் ஊரு சத்தி வப்பு, 4 மணி காப்பி, நாலா நீர் சாப்பாடு, ஏழா நீர் சாப்பாடுன்னு வச்சு விளம்ப போறாளாக்கும். எடு கிடத்துன்னு நம்ம அதிகாரம் செய்ய முடியுமா? சத்திரத்தில் வச்சு கல்யாணம், ஆளண்ணி இத்தனை இலன்னு சாப்பாடு, நோட்டண்ணி கொடுத்தா சங்கதி தீர்ந்து போச்சு. இதுக்கு 4 நாள் முந்தியே போய் காவல் கிடக்கணுமாங்கும். அதுவும் அப்படியா? அப்போ விளக்கு வைக்க இதுக்கு முந்தி திரும்பிடுவேன்னு சொல்லும். பேசிக்கொண்டே முகம் வலித்தாலும் கீழ்கன்னத்தில் கத்தியை வைத்து மேல் நோக்கி எதிர்த்திசையில் இழுக்கும் போது உயிரோடு மயிர் பிடுங்கும் வழியாக இருந்தது. முதல் கோழி கூவியதுமே எழுந்து பல்விளக்கி குளித்து நாகர்கோயிலுக்கு நடந்தார் பண்டாரம்பிள்ளை. காலையிலேயே குளித்து விட்டதால் நடை வேகம் வெத வெதவென்று சுகமாக இருந்தது. நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு விடிய விடிய பஸ் உண்டு. 5 மணிக்கு பஸ் பிடித்தாலும் 7 மணிக்கு தம்பானூர் பஸ் ஸ்டாண்டு. அங்கிருந்து அக்கா வீடு அதிக தூரம் இல்லை. எப்படியும் 7:30 மணிக்குள் வீட்டுக்குள் போய்விட்டால் காப்பி குடித்துவிட்டு எல்லோரோடும் கல்யாண சத்திரத்திற்கு போய்விடலாம் என்று நினைத்தார். பஸ் ஸ்டாண்டில் சொல்ல முடியாத கூட்டம். திருவனந்தபுரம் பஸ்ஸுக்கு பெரிய அடிபிடி. திங்கட்கிழமை ஆதலால் வார இறுதியில் வீட்டுக்கு வந்து திரும்புவார் கூட்டம். நிறைய முகூர்த்தங்கள் இருக்கும் போலும். வேட்டையை தார்பாய்ச்சி கட்டி கொண்டு துவர்த்தை தலைப்பாகை கட்டி ஏற எத்தனித்தும் 6:30 மணி வண்டியில்தான் பண்டாரம் பிள்ளைக்கு இடம் கிடைத்தது. அண்ணா அண்ணா என்று அக்கா வீடு போய் சேர காலை 8:45 ஆகிவிட்டது. வீடு வெறிச்சென்று கிடந்தது.
ஒரு வேலைக்கார கிழவியும் சங்கிலியை இழுத்து கொண்டு குரைக்கும் சடை நாயும். எல்லோரும் சத்திரத்திற்கு போயாயிற்று என்று புரிந்தது. கனகக்குன்று கொட்டாரத்துக்கு வழி விசாரித்து கொண்டு வேகமாக நடந்தார் பண்டாரம் பிள்ளை. சாமத்தில் எழுந்து புறப்பட்டதால் நன்றாக பசித்தது. கிளப்கடையில் ஏறி காப்பி குடிக்கலாம் என்றால் நேரமாகிவிடும். நல்ல சமயத்தில் மணவடையில் ஏற மாமனை தேடுகையில் மாமனை காணவில்லை என்றால் சிரிக்க மாட்டார்களா? சொந்த அடியந்திரம். காலை காப்பி குடியை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்க முடியாது என்று நினைத்தவர் நடந்து கனகக்குன்று கொட்டாரத்தை அடைகையில் கொட்டார வாசலில் கணக்கற்ற கார்கள், முகப்பில் வாழை, கமுகு, செவ்வில நீர், உலத்தி குலைகள், முகப்பிலிருந்து கொட்டார வாசல் வரை தோரணங்கள், காலடியில் நடக்க கடல் மணல், வாசலை நெருங்க நெருங்க பட்டாளத்துக்காரர்கள் அடிக்கும் பேண்டு மேளம். பண்டாரம் பிள்ளைக்கு தொழியுளவில் ஏருக்கு பின்னால் நடப்பது போல கால்கள் சற்றே இடறின. தெரிந்த மனிதர்கள் யாராவது தட்டுப்படுகிறார்களா என்று துருவி துருவி தேடிக்கொண்டே வாசலை அடைந்தார். மடித்து கட்டியிருந்த வேட்டியை கை தானாக அவிழ்த்து தாழ்த்தியது. தலையில் கிரீடம் போல் மிதப்பாக இருந்த துவர்த்து தோளில் சால்வை போல இறங்கியது. மண்டப நுழைவில் மேசை மேல் விரிப்பும் விரிப்பின் மேல் சந்தன கும்பா, குங்குமச்செப்பு, பன்னீர் செம்பு, சிறிய ஒற்றை ரோஜாக்கள் நிறைந்த தாம்பாளம், சீனிக்கற்கண்டு நிறைந்த தாம்பாளம், ஒரே நிறத்தில் பட்டு உடுத்திய மூன்று சிவந்த கன்னிகள், கோடி இரட்டை வேட்டியும் ஜில்க் சிப்பாவும் போட்ட ஆண்கள், சிலும்பிய தலைமுடியோடு வாலிபர்கள். தன்னுறவில் தெரிந்த முகங்கள் இல்லாமற் போகாது என்ற நம்பிக்கையில் பண்டாரம் பிள்ளையின் கண்கள் ஏக்கத்தோடு அலைந்தன. உள்ளே பந்தி பந்தியாய் நாற்காலிகள் நான்கு புறமும், நடுவில் மணமேடை. மாப்பிள்ளை சடங்கு நடந்து கொண்டிருந்தது. அவர் நுழைவை யாரும் மறுக்கவில்லை. ஆதலால் தயங்கி தயங்கி நுழைந்தார். அறிமுகமில்லாத முகம் ஒன்று அவர் கையை பிடித்து அழைத்து சென்று காலியாக கிடந்த நாற்காலியில் அமர்த்திவிட்டு போயிற்று. உட்கார்ந்தவர் சுற்றும் முற்றும் பார்த்தார். பிடரியில் சூடாக வேற்று மூச்சு காற்று படுவது போல் மேலெல்லாம் ஒரு புல்லரிப்பு. ஆனாலும் நாற்காலியில் உட்கார்ந்திருப்பது ஓரளவுக்கு பாதுகாப்பாகவே இருந்தது. ஜப்பான் நடவின் இடையில் புகுந்து பூச்சி மருந்து அடிப்பது போல் நாற்காலிகளின் வரிசைகளின் இடையே புகுந்து ஒருத்தர் செண்டடித்து போனார். ஒரு தினுசான மணமாக இருந்தது. தன்னை தேடி அலையப் போகிறார்களே என்று ஒரு அவசரம் அவரை பிடித்து கொண்டது. மணமேடையின் பக்கம் அவரது அத்தான் முதுகை காட்டிக்கொண்டு நின்றிருந்தார். அத்தானின் காதில் கிசுகிசுக்கும் அவரது தம்பிக்கும் தன்னை தெரியும். அவரையாவது தன்பால் ஈர்த்து தனது வருகையை உணர்த்திவிட்டால் போதும். கைதட்டி கூப்பிட முடியாது. எழுந்து போய் அவர் அருகில் நிற்கவும் கூச்சமாக இருந்தது.
கூச்சத்தை பார்த்தால் முடியாது என்று எழுந்து போய் அத்தானிடம் பஸ் கிடைக்காமற் போன விவரத்தையும் வீட்டுக்கு போய்விட்டு மண்டபத்துக்கு வந்ததையும் சொல்லிவிட்டு வந்தார். பெண்ணை அழைத்து கொண்டு வந்தார்கள். முன்வரிசையில் இருந்த ஒருவரை எழுப்பி இழுத்து கொண்டு போய் பெண்ணின் பக்கத்தில் உட்கார வைத்தார்கள். கூர்ந்து பார்த்ததில் இரும்பு கடை தெய்வநாயகம் பிள்ளை என்று புரிந்தது. சற்று எட்டி யோசித்ததில் பெண்ணுக்கு தகப்பன் வழியில் அவரும் ஒரு மாமன் என்பது ஞாபகம் வந்தது. பிறகு நடந்தது ஒன்றும் பண்டாரம் பிள்ளைக்கு நினைவு இல்லை. திருமணம் முடிந்து விட்டது போல் இருந்தது. சாரி சாரியாய் ஆட்கள் எழுந்து போனார்கள். எழுப்பி அழைத்து கொண்டு போனார்கள். திருமண அரங்கை வெளிவட்டமாய் வளைத்து கொண்டிருக்கும் அறைக்கு மேல் திறந்த வராந்தாவில் சீருடை அணிந்த சேவகர்கள் நடமாடினர். பீங்கான் தட்டுகளின் கலங்கணங், நாற்காலிகள் நகர்த்தப்படும் உராய்வு, அதிக ஓசையில்லாத உரையாடல்களின் கலவை. உட்கார்ந்திருப்பதா நிற்பதா என்று தெரியவில்லை. கூட்டம் கரைந்து கொண்டிருந்தது. நிறங்கள் முகப்பு மைதானத்தில் விரவின. கார்கள் ஏதோ இதுவரை பொறுமையாக நின்று கொண்டிருந்ததே புண்ணியம் போல சினந்து சீறின. பண்டாரம்பிள்ளை கீழப்பத்து மண்ணின் நிறம் கொண்ட கருப்பான மனிதர். முகம் மேலும் கருத்து போனது. என்ன கஷ்டப்பட்ட காலத்திலும் இந்த அக்காளுக்காக சுமந்து கொண்டு வந்த சேர்த்த சம்பா அரிசி குட்டிச்சாக்குகள், அவள் பைகள், வற்றல் வடகம் பொதியல்கள், புளிச்சிப்பங்கள், ஓடைக்கரை வயல் கீரைத்தண்டு, மொந்தன் வாழைக்காய், கருநெத்திலி கருவாடு, நுங்கு குலை எல்லாம் நினைவுக்கு வந்தன. மொன்னைத்தனமான ஒரு கோபம் வந்தது. அழுகல் கோரை பாக்கு கடித்தது போல் பிறந்த பயக்க கல்யாணம் கழிக்கான், நாஞ்சி நாட்டுக்கு வரட்டும் காட்டித்தாரேன் என்று ஒரு அகக்கருவல். விறுவிறுவன வெளியே நடந்தார் அவர். வேகம் நடந்தே சொந்த ஊர் அடைந்துவிட தீர்மானித்திருப்பது போல் இருந்தது. நன்றி. இந்த கதை தினமணி கதிரில் 1980 வெளியானது.